கர்ணன் யாரோட குழந்தை தெரியுமா? குந்தி போசர் அப்படிங்கிற அரண்மனையில் குந்தி தேவி இருக்கிறாங்க. ஒரு முறை துர்வாச முனிவர் அரண்மனைக்கு விஜயம் செய்கிறாரு. ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு குந்தி தேவிக்கு ஒரு வரம் ஒன்று கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு ஆண்டு வந்து துர்வாச முனிவருக்கு பணிவிடை செய்கிறாங்க நம்மளோட குந்தி தேவி. இதனால் மனம் மகிழ்ந்த அந்த முனிவர் ஒரு வரம் ஒன்று தராங்க. அதன்படி ஒரு மந்திரத்தை வந்து சொல்லித்தராங்க. அந்த மந்திரத்தை மனசில் சொல்லிட்டு எந்த தேவரை நீங்கள் அழைக்கிறீங்களோ அந்த அம்சத்துலேயே உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி குந்தி தேவிக்கு அந்த வரத்தை கொடுத்துட்டு போயிடுறாரு. நாட்கள் நகர நகர குந்தி தேவிக்கு இந்த வரத்தை பயன்படுத்தணுங்கிற ஆசை வருது. அதனால் ஒரு மாலை பொழுதுல இந்த மந்திரத்தை பயன்படுத்துகிறாங்க. மனசில் அந்த மந்திரத்தை நினச்சிட்டு கதிரவனை அழைக்கிறாங்க. கதிரவனோட அம்சத்திலேயே குந்தி தேவிக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அது பிறக்கும் போதே காதில் கவச குண்டலத்தோட பிறக்குது. உலகம் தன்னை பழிக்கும்னு நினச்ச குந்தி தேவி அந்த குழந்தைய ஒரு பேழையில் வச்சு கங்கையில் விட்டுடுறாங்க. கங்கையில் தற்செயலாக அங்கே நீராட வந்த சூதநாயகன் அப்படிங்கிற ஒரு தேரோட்டி அந்த குழந்தைய பார்த்து எடுத்துக்கிறாரு. அவருக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. அதனால் குந்தி தேவி மகனான கர்ணனை தன்னோட மகனாக வளர்க்க ஆரம்பிக்கிறாரு.